Hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி vlog பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் வந்து நைட்டு சாமி ரூம் வந்து தொடச்சி அங்கே வந்து கோலம் போட்டாச்சு, மா கோலம். ஏன்னா வந்து காலையில் வந்து டைம் சரியாக இருக்கும், இன்னொன்று கோலமும் வந்து காயாது. குழந்தைகள் வச்சுட்டு வந்து கோலம் போட்டோம்னா போட விட மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு டவர் ஃபேன் வச்சுட்டு நான் வந்து கோலம் வந்து போட்டு முடிச்சிட்டேன். செம்மண்ணும் போட்டுட்டேன். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து காஞ்சிடுது. மன மாக்கோலம் வந்து இடையில நடுவில் வந்து சாமி வைக்கிறதுக்காக ஒரு மணக்கோலம் போட்டிருக்கு. குபேர கோலம், புதன்கிழமைக்காக வந்து வாரக்கோலம், ஒரு தாமரை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு வந்து அர்ச்சனைக்காக வந்து முல்லையும் பாக்கி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பூவும் வந்து கட்டி வாங்கியிருக்கோம். பூ கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாளியில் வந்து ஜலம் தெளித்து மூடி வந்து வெளியிலே ஓவர் நைட் வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா முன்னாடி நாள் தானே வாங்கியிருக்கோம், அதனால ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். பிள்ளையார் வாங்குறதுக்காக மணப்பலகையில் வந்து நான் கோலம் போட்டுட்டு நடுவில் வந்து பாதம் போட்டு வந்து செம்மண் வந்து இட்டுட்டு பாதத்தில் வந்து ஒரு ஒரு டாட் வந்து செம்மண் வச்சுருக்கேன். அது வந்து காயட்டும் அப்படின்னு ஒரு தையல் மிஷினில் மேலே எடுத்து வச்சுட்டு, இல்லைனா பசங்களுக்கு எது எங்கே வச்சாலுமே எட்டுறதுங்கிறதுனால பிடிச்சி இழுத்துட்டாலும் கலைச்சிட்டாலும் கஷ்டம். அதனால் எல்லாமே மேலே தான் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் டே காலம்பரை பார்த்திங்கன்னா வராண்டாவில் வந்து அங்கே ஒரு குட்டி படிக்கோலம், வெளியில் வந்து ஒரு நார்மலாக வந்து சிம்பிள் படிக்கோலம் வந்து போட்டிருக்கு. போட்டு செம்மண் இட்டாச்சு. ஆஸ் யூஷுவல் போல் எப்பயுமே வந்து துளசி மாடத்துக்கிட்டேயும் வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றுறது வழக்கம் உண்டு. வத்தி காமிச்சு விளக்கேற்றி எங்கேயும் கோலம் போடுவோம். நிறைய பேருக்கு வந்து ஆற்றுல துளசி மாடம் வச்சு துளசி மாடத்தில் வந்து வழிபடுறது வந்து வழக்கம் இருக்காது. இங்கே எங்களுக்கு வழக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அந்த இடத்துல கோலம் போட்டுருவோம். டெய்லியுமே ஏதாவது ஒரு ஸ்டார் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோலம் போடுவோம். பிள்ளையார் வந்து வாங்கியாச்சு. அப்பா பிள்ளையார் வாங்கின்னு வந்துட்டார். ஃபுல்லாக வந்து கோல்டு. லாஸ்ட் இயர் வீடியோ பார்த்தீங்கனாலும் தெரியும், லாஸ்ட் இயர்லேயும் வந்து ஃபுல்லாக கோல்டு பிள்ளையார். இந்த தடவையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு. மேலே வந்து அழகாக டர்பைனில் வந்து கொசம் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பிள்ளையார். நெக்ஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு போடுறதுக்கு வெள்ளை இருக்குது மாலை, அருகம்புல் கட்டின மாலையும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனைக்காகவும் வந்து கொஞ்சம் அருகம்புல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் தான் வந்து டெக்கரேட் பண்ணணும். ஸோ சைட் பை சைடு வந்து நெக்ஸ்ட்டு சமையலும் நைவேத்தியத்துக்காகலாம் ஆயின்ட்டுருக்கு. மாவு வந்து இப்போ இந்த தடவை எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு வந்து படு மாவு ஜலத்தில் போடாமல் தேவையான அளவுக்கு ஜலத்தை வச்சுட்டு மாவு வந்து கரைச்சி அந்த மாதிரி மெத்தடில் வந்து பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் மேல் மாவு கலரிருக்கு. அதில் வந்து உப்பு எண்ணெய் எல்லாம் மாவில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி கலரியாச்சு. வடைக்காக கடலைப்பருப்பு வடை வந்து முப்பருப்பு வடைக்கும், அதுக்கப்புறம் வந்து உப்பு கொழுக்கட்டைக்காக வந்து உசிலி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தடவை மாவு வந்து அரைச்சி ஆவியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு மிக்சியில் வந்து பூ பூவாக திருப்பி அந்த மாதிரி வந்து இந்த தடவை அப்படி தான் வந்து கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம்.
நெக்ஸ்ட்டு வந்து அம் அது சுவாமி வந்து ரெடி பண்ணியாச்சு பிள்ளையாரை. ஸோ வந்து பிள்ளையாருக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி மாலை, அதுக்கப்புறம் முல்லை கட்டினோம், அது ஒரு சரம் போட்டிருக்கோம். பூனல் போட்டுட்டு வெள்ளை இருக்கு மாலை அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஃபைனலாக முடிச்சுட்டு மேலே அருகம்புல் வச்சுட்டு ரோஸு, சாமந்தி, சாமந்திக்கு நடுவில் வந்து குங்குமம் வச்சு டெக்கரேட் பண்ணி அதுக்கப்புறம் கொடை வச்சு செட் பண்ணியிருக்கோம். கொடை வைக்கிறதுக்காக வந்து தனியாக மண்ணை வந்து பிசைஞ்சு ஒரு உருண்டை மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து தலைக்கு மேல் பக்கமாக வந்து அதை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு அங்கேயும் கொஞ்சம் கீழே முதுகு பக்கத்துலேயும் கீழே இறங்காமல் கொடை இருக்கிறதுக்காக அப்படி வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. பிள்ளையாரோட படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு அருகம்புல் மாலை வந்து பிள்ளையார் படத்துக்கு சாத்தியிருக்கோம். இது வந்து என்னோடய கல்யாணத்தப்ப எனக்கு கிஃப்ட்டு பண்ண படம். பிள்ளையார் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா வெள்ளி பிள்ளையார் வந்து எனக்கு கல்யாணத்தப்ப வாங்கி கொடுத்தது. அதுக்கு அடுத்தது இருக்கிறது வந்து சதுர்த்திக்கு வந்து வாங்கின பிள்ளையார். நெக்ஸ்ட்டு வந்து மாக்கல் பிள்ளையார் வந்து நான் திருவண்ணாமலை வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் மார்பிள் விநாயகர் இருக்குது, அது வந்து மன்னியோட அக்கா வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டைப்பில் இருக்கிற பிள்ளையார், அப்புறம் மரத்தில் பண்ண பிள்ளையார், அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து இந்த செராமிக்கில் பண்ண பிள்ளையார். ஸோ இருக்கிற எல்லா பிள்ளையாரையும் அலம்பி பொட்டு வச்சு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வந்து வச்சுட்டு அங்கே எல்லா பிள்ளையாருக்கும் பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வர்றதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஏன்னா வந்து விநாயகருக்கு வந்து கொடை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொடை வந்து லாஸ்ட்டில் தான் அப்பா வாங்கிட்டு வந்தால் கொடை வச்சு செட் பண்ண முடியல. ஏன்னா கம்பி வந்து சின்னதாக இருந்ததுனால முதல்ல வச்சோம். அதுக்கப்புறம் கொடை கீழே இறங்கிடுது. அதுக்கப்புறம் வேறு ஒரு கொடை வந்து வாங்கிட்டு வந்திருந்தா அதில் தான் பார்த்திங்கன்னா அந்த ரூபா நோட்டு வச்சுருந்த கொடை, அந்த கொடையை வந்து ரெண்டாவதாக வாங்கிட்டு வந்ததுனால அது வந்து படத்துக்கு வச்சுட்டோம். அது நெக்ஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துருந்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டதுக்கப்புறமா வந்து kozhukattai பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா நோம்பு வீடியோலேயே kozhukattai maker வந்து நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் kozhukattai maker வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு லிங்க் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன், வாட்ஸ்அப் லிங்க்கு. ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் போய் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது எங்களுக்கு வந்து kozhukattai வந்து நம்ம கையால் நிறைய பேருக்கு சொப்பு பண்ண வரல அப்படின்றவாளுக்கு வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு மோதகம் வந்து நெய்வேத்தியத்துக்கு, பதிமூணு kozhukattai வந்து உப்பு kozhukattai நெய்வேத்தியத்துக்கு அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா தான் அகெயின் திருப்பியும் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பன்னெண்டரை மணிக்கு, அதாவது பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் வந்து நம்ம பாக்கி kozhukattai பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோதகம் மோதகம் வந்து நெய்வேத்தியத்துக்கு மட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து kozhukattai டைப்லேயே வந்து பூர்ணம் ரெண்டு பூர்ணமும் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ நான் வந்து மேல் மாவு நல்லா எடுத்து பிசைஞ்சிட்டு பால்ஸ் வந்து உருட்டி கொடுத்துட்டேன். மண்ணி வந்து அதில் வந்து ப்ரெஸ் பண்ணி மோதகம் மாதிரி வந்து பண்ணிட்டா.
ஸோ பசங்களை வச்சுட்டு எங்களுக்கு இதை பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்துண்டு அதையும் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் மேலே எங்கேயும் வச்சு நம்மளால் பண்ண முடியாது இல்லையா, உட்காந்து தான் பண்ணணும். ஸோ அதனால் எப்படியோ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நித்தியமாக நம்ம எப்பயும் பண்ணுற சாலிகிராம பூஜை, சாலிகிராமத்தில் சுவாமிக்கும் வந்து அபிஷேகம், பால் சந்தனம் மாதிரி அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நித்திய பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைக்காக என்ன ப்ராசஸோ அது வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் வந்து ஒருத்தர் சமையல் பார்த்துக்கணும், ஒருத்தர் வந்து கொ ரெண்டு பேர் கொழுக்கட்டை பண்ணுறோம், ஒருத்தர் குழந்தைய பார்த்துருந்தா, ஒருத்தர் வந்து பூஜை பண்ணினா. ஸோ இப்படி எல்லாருமே பிரித்து பிரித்து தான் நாங்கள் வந்து அன்றைக்கி வேலையை வந்து முடித்தோம். இப்போ வந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிடுது. என்னென்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி இட்லி, சௌ சௌ சாம்பார், கறி வந்து வெண்டைக்காய் கறி பொடி போட்டு கறி, குழந்தைக்கு வந்து உப்பு மட்டும் போட்டு தாளித்து கொட்டி காரம் போடாமல் கொஞ்சம் கறி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பருப்பு பாயசம், இலைக்கு வந்து பருப்பு சாதம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரசம், அப்புறம் வந்து தயிர் பச்சடி வந்து பத்துலாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி தயிர் பச்சடி, முப்பருப்பு வடை, கடலைப்பருப்பு வடை. ஸோ இதெல்லாம் வந்து ரெடி ஆகிடுது.
सोरोम् अस्मिन् मृत्तिकाबिम्बे अस्मिन् मृत्तिकाबिम्बे अस्मिन् बिम्बे अस्मिन् चित्रपटे च महागणपतिं ध्यायामि।
चित्रपथे
महागणपतिम् आवाहयामि।
महागणपतये नमः।
नमः। आसनं समर्पयामि।
आसनं समर्पयामि।
अस्य श्रीप्राणप्राणप्रतिष्ठा महामन्त्रस्य नमः।
श्री श्री महागणपति प्राणप्रतिष्ठा महामन्त्रस्य नमः।
पादयोः पाद्यं समर्पयामि।
पादयोः पाद्यं समर्पयामि। ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः।
महागणपतये नमः। हस्तयोः अर्घ्यं समर्पयामि।
हस्तयोः अर्घ्यं समर्पयामि। ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः।
मुखे आचमनीयं समर्पयामि।
मुखे आचमनीयं समर्पयामि। ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः।
ॐ महागणपतये नमः।
मधुपर्कं समर्पयामि।
मधुपर्कं समर्पयामि। ॐ
ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः।
महागणपतये नमः।
भूर्भुवस्सुवः शुद्धोदकस्नानं समर्पयामि।
स्नानानन्तरम्
स्नानानन्तरमाचमनीयं समर्पयामि। ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः। वस्त्र उत्तरीय यज्ञोपवीत आभरणार्थे पुष्पाक्षतां समर्पयामि। ॐ श्रीं ह्रीं क्लीं महागणपतये नमः।
नमः।
दूर्वायुग्मं समर्पयामि।
दूर्वायुग्मं समर्पयामि।
पाशाङ्कुशधराय नमः।
पाशाङ्कुशधराय नमः।
दूर्वायुग्मं समर्पयामि।
दूर्वायुग्मं समर्पयामि।
अकुलवाहनाय नमः।
अकुलवाहनाय नमः।
दूर्वायुग्मं समर्पयामि।
दूर्वायुग्मं समर्पयामि।
विनायकाय नमः।
विनायकाय नमः।
दूर्वायुग्मं समर्पयामि।
दूर्वायुग्मं समर्पयामि।
ईशपुत्राय नमः।
ईशपुत्राय नमः।
दूर्वायुग्मं समर्पयामि।
दूर्वायुग्मं समर्पयामि।
राजाय नमः।
राजाय नमः।
ॐ गौरीपुत्राय नमः।
गौरीपुत्राय नमः।
ॐ गणेश्वराय नमः।
गणेश्वराय नमः।
ॐ स्कन्दाग्रजाय नमः।
स्कन्दाग्रजाय नमः।
ॐ अव्ययाय नमः।
अव्ययाय नमः।
ॐ भूताय नमः।
भूताय नमः।
ॐ दक्षाय नमः।
दक्षाय नमः।
ॐ अध्यक्षाय नमः।
अध्यक्षाय नमः।
ॐ द्विजप्रियाय नमः।
द्विजप्रियाय नमः।
ॐ अग्निगर्भचिते नमः। श्रीप्रदाय नमः।
अग्निश्रीप्रदाय नमः।
ॐ वाणीपुत्राय नमः।
वाणीपुत्राय नमः।
ॐ अव्ययाय नमः।
अव्ययाय नमः।
ॐ सर्वसिद्धिप्रदाय नमः।
सर्वसिद्धिप्रदाय
சர்வரி பிரியாய நமः.
प्रियाय नमः।
சர்வ சர்வாத்மிகாய நமः. ஓ சர்வாத்மகாய நமः. சர்வாத்மகாய நமः.
சிருஷ்டிகர்த்தே
சృష్టికర్త్రే நமः. தேவாய நமः.
देवाय नमः।
அநேகார்ச்சிதாய நமः. சிவாய நமः. சுத்தாய நமः. புத்த புத்திப்பிரியாய நமः.
புத்திப்பிரியாய.
சாந்தாய நமः.
பிரம்மச்சாரிணே.
பிரம்மச்சாரிணே நமः. கஜானனாய நமः. திவ்யா
துவைமாதுர.
துவைமாதுராய நமः. ஏகதந்தாய நமः. சதுர்பாஹவே நமः. சதுராய நமः. சக்தி சக்தி சம் சம்யுக்தாய நமः. லம்போதராய நமः. சூர்பகர்ணாய நமः. ஹரயே நமः. சுகந்தம் மனோஹரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஷ்யதாம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாகணபதயே நமः. சுகந்தது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாகணபதயே நமः. சுகந்ததுபமாக்ராபயாமி.
நீங்க
சாத்யம் திரிவர்க்க சம்யுக்தம் மன்யனா யோஜிதம் மயா கிருஹாணமங்கலம் தீபம் த்ரைலோக்யமராவஹம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாகணபதயே நமः.
அந்த குட்டி தட்டு அந்த
प्रमथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशने शिवसुता श्रीवरदमूर्तये नमो नमः।
नमस्ते लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशनाय सर्वदाय श्रीवरदमूर्तये नमो नमः। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तः प्रचोदयात्। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तः प्रचोदयात्। आवाहिताभ्यः सर्वाभ्यो देवताभ्यो नमो नमः। महागणपतये नमः। कर्पूरनीराजनं सन्दर्शयामि। आचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि।
இந்த கையில தான் பண்ணணும்.
ॐ हर।
இப்போ வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. பிள்ளையார் பூஜை வந்து எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அக்ஷத சாமிக்கு போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணோம். நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு பாக்கி இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் கொழுக்கட்டையும் கொஞ்சம் வந்து அம்னி உருண்டைக்காக வந்து வச்சுருந்தோம். ஸோ அதையும் வந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு பிள்ளையார் பார்க்க போகணுன்னு பிளான் பண்ணோம். லாஸ்ட் இயர் நிறைய பிள்ளையார் பார்த்தோம். அதனால் பிள்ளையார் பார்க்க போகிறதுக்காக ரெடி ஆகிட்டோம். அதுக்குள்ளே வந்து மத்தியானமே வந்து கொண்டக்கடலை வந்து சுண்டலுக்காக ஊற போட்டிருந்தது. அதனால் வந்து ஈவினிங் எப்படியும் நம்ம பிள்ளையாருக்கு வந்து சுண்டல் நைவேத்தியம் பண்ணுவோம், பொரியெலாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். அதனால் வந்து சுண்டல் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து தண்ணி விடாமல் ட்ரையாக வந்து கோர்ஸாக வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு கடுகுலாம் போட்டு பெருங்காயம் போட்டு அதில் நம்ம இதை வந்து தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா அப்படியே நம்ம நம்ம வந்து சுண்டலோட சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட வேண்டியது தான்.
మంగళచరణ ganapathi Bappa Moraya. Siddhi Vinayaka బుద్ధి విదహాదః మంగళమూహృది మోరాయ. సిద్ధి విநாயக புத்தி விதாதः மங்களமூஹృதி மோரய. ஸ்ரீ கணராஜ ஜெய கணராய ஸ்ரீ கணராய ஜெய கணராய ganapathi Bappa Moraya. சிந்தூரவதன மங்களச்சரண.
நாங்கள் வந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து மழையாக இருந்தது. கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் கிளம்புனோம். ஆற்றுலேருந்து கிளம்புனோடனே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜா கணபதி பிள்ளையார். அப்போ வந்து அபிஷேகம் ஆகிட்டு அலங்காரம் ஆகிட்டு இருந்தது, திரை போட்டிருந்தது. நல்லா ரிட்டர்ன் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப மழை வந்துடுத்துனா குழந்தையிலும் வச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படிங்கிறதுனால. இந்த இடத்துல வந்து லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா இங்கே சக்தி விநாயகர் கிட்ட வந்து இந்த பிள்ளையார்கிட்ட லாஸ்ட்டு டைம் வந்து இங்கே ஒரு பெரிய பிள்ளையார் வச்சுருந்தா. பட் இந்த தடவை இங்கே பிள்ளையார் வைக்கலை. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த தடவை பிள்ளையார் வைக்கலை. யூஸ்வலாக லாஸ்ட் இயர் வச்சுருந்த மாதிரி இங்கே நிறைய இடத்துல வைக்கவே இல்லை. நம்ம ஏரியாவிலே நிறைய பிள்ளையார் பார்த்தோம். இந்த தடவை பிள்ளையார் ரொம்ப கம்மி தான் பார்த்ததே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாக்கடை பிள்ளையார்னு சொல்லுவோம், சக்தி விநாயகர். அந்த இடத்துல வந்து செந்தூர பிள்ளையார், அதுக்கப்புறம் சந்தன காப்பு சாத்தியிருந்த பிள்ளையார். அந்த வந்து இவர் தான் வந்து சக்தி விநாயகர், சித்தி புத்தியோடு இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தா. அங்கேருந்து வந்து நெக்ஸ்ட்டு கிளம்பி நேராக வந்து கோபால் பிள்ளையார் போனோம். கோபால் பிள்ளையார் போகிற வழியில் வந்து ஒரு விநாயகர் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் வந்து கோபால் பிள்ளையார். கோபால் பிள்ளையார் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடிலேருந்தே உற்சவம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ வந்து காலையில் வந்து கணபதி ஹோமம் அந்த மாதிரி ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணி வந்து அந்த கோவிலில் வந்து விநாயகர் சதுர்த்தி ஒட்டி வந்து உற்சவம் நடந்தது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோபால் பிள்ளையார் வந்து லைட்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அலங்காரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து முன்னாடி நாளே நிறைய கோவில்களில் வந்து சதுர்த்திக்காக விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடிட்டாங்க. நம்மலாம் வந்து ஆற்றுல வந்து பூஜை பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்ம காலம்பர சமயத்தில் பூஜை பண்ணுறதுனால நம்ம நெக்ஸ்ட் டே பண்ணுறோம். இதே வந்து சதுர்த்தி வந்து முன்னாடி நாள் ஈவினிங் வர்றதுனால கோவிலில் வந்து முதடி நாள் முன்னாடி நாளே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு அவெல்லாம் வந்து கொண்டாடிட்டா நிறைய கோவிலில். பட் நம்ம வந்து ஆற்றுல வந்து காலம்பரை தான் பூஜை பண்ண போகிறோங்கிறதுனால அதனால் நம்ம வந்து நெக்ஸ்ட் டே சதுர்த்தி மத்தியானம் வரைக்கும் இருக்குன்னு நம்ம வந்து காலையில் பூஜை பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் வந்து வேங்கிக்கால் போகிறோம். ஸோ அந்த வழியில் என்னென்ன பிள்ளையார் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த சைடு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அஞ்சாறு பிள்ளையார் கிட்ட பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே கொஞ்சம் நிறைய வைப்பாங்க, நாங்கள் போயிருந்தோம்.
நெக்ஸ்ட் உங்கள் கூட நான் வந்து ஒரு சின்ன ஒரு அக்சசரிஸ் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மாயை அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து பூஜா அப்படின்றவங்க வந்து எனக்கு கொஞ்சம் வந்து சாரீ ப்ரூச்சஸ் அண்ட் வந்து பேங்கிள்ஸ் வந்து எனக்கு கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வந்து ப்ரூச்சஸ் எல்லாமே வந்து உட்டனில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஹேண்ட்மேடாக பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எந்த பிக்சர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து வீட்டிலேருந்தே ஹோம்மேடாக வந்து பண்ணுறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ஃபோர் ப்ரூச்சஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மயில் போட்டு முருகர் இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கினேன். பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அழகாக அதிலே வந்து பின் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து சாரீக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ப கொச குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸில், அப்படி இல்லைன்னா வந்து பசங்களுக்கு வந்து ஷர்ட்டில் வந்து நம்ம வந்து அழகாக வந்து பின் பண்ணி விடலாம். ப்ரூச் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய வந்து இருக்குது. முருகர், கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து விட்டல் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால விட்டல். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ண பிரேமி சுவாமிகளுடைய அந்த ஒரு ப்ரூச் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி கிருஷ்ணர் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் காளி, பாலா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், முருகர்லேயே வந்து கொஞ்சம் வெரைட்டி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய ப்ரூச்சஸ் வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நமக்கு வந்து சிங்கிள் ப்ரூச்சோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வருது. ஸோ நம்ம பல்க் ஆர்டர்ஸும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நவராத்திரி வருது, நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இவங்களோட பேஜ் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட பேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி, அதுக்கப்புறம் அவங்களோட யூடியூப் பேஜ் இருக்குது, அதோட லிங்க் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், எல்லோரும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு பேங்கிளும் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய இமிடேஷன் ஜுவல்ஸ், இயரிங்ஸ், அந்த மாதிரி நிறைய வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது. எனக்கு வந்து இது வரலட்சுமி நோன்பு அப்பயே வந்து ரிசீவ் ஆகிடுது. ஸோ நான் வந்து அப்போ எடுக்க முடியல, கொஞ்சம் டைமில் பிஸியாக இருந்தேன் அப்படிங்கிறதுனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஏதாவது ஒரு சாரீ கூட வந்து வியர் பண்ணி காமிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணேன். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து ரெட் கலரில் வந்து ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. சிம்பிளாகவும் இருந்தது, அட் டைம் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. எனக்கு சைஸுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது எந்த மாதிரி சாரீ கூட வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிது. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. பல்காக ஆர்டர் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ரெயின்ட்ராப் பேங்கிளோட சேர்த்து இந்த பேங்கிள் முன்னாடி வியர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய பிள்ளையார் பார்க்குறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஒவ்வொரு பிள்ளையார் ஒவ்வொரு வருஷம் எந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது அப்படின்னு வந்து கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து அம்மாத்து விநாயகர் சதுர்த்தி vlog video வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.